வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய உண்மையான செல்வம் எது அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் சொல்கிறது எவ்வளவு சொத்து இருக்கோ அதுதானே செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சிலர் குறிப்பாக சொல்லணும்னா அனுபவம் மிகுந்தவர்கள் இருக்கவங்க என்ன சொல்வாங்கன்னா, நம்மளுடைய ஆரோக்கியம்தான் சிறந்த செல்வம். இதை விட இன்னொரு பெரிய செல்வம் ஒன்று இருக்குது நிஜமாவே, நம்மளுடைய குணம். ஆமாங்க, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மளுடைய குணம் மாற முடியா கூடாது. இந்த குணம் மட்டும் மாறிடுச்சுன்னா என்ன இருந்தும் பிரயோஜனமே கிடையாது. சரி, ஆரோக்கியம் அப்படிங்கிற செல்வத்துக்கான கதையை பார்ப்போமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அவர் ஒரு பெரிய பணக்காரர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பணக்காரர்னா சும்மா இல்லை, ஒரு ஏழு தலைமுறைக்கு உட்காந்தே சாப்பிடலாம். அந்த வகையில் அவர்கிட்ட நிறைய சொத்துக்கள் இருக்குது. அவர் பெருசாக உடல் உழைப்பு வச்சு எந்த ஒரு வேலையும் செய்ய வேணாம், அதாவது வேர்வை சிந்தி உழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு கவலை இருந்தது. அதாவது அவருக்கு இல்லாத வியாதியே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பாரு, இது வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது, இல்லை கழுத்து வலிக்குதுன்னு, தலை வலிக்குதுன்னு ஏதாவது ஒரு நோயை சொல்லிக்கிட்டே இருப்பார். பார்க்காத வைத்தியமும் கிடையாது. அவருடைய மனைவியும் நிறைய பரிகாரங்கள் செஞ்சு பார்த்துட்டாங்க. யாராவது ஏதாவது வீட்டு வைத்தியம் சொன்னால் அதையுமே செஞ்சு தருவாங்க. ரொம்பவும் நல்ல ஒரு வீட்டு பெண்மணி அவங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நிறைய வைத்தியர்கள் பார்த்தாச்சு, ஆனால் வியாதி குணமாகவே இல்லை. அந்த சமயத்தில் தான் அவருடைய ஊருக்கு ஒரு புதிய வைத்தியர் வராரு. அவரையும் விட்டு வைக்கல இந்த பணக்காரர். என்ன செய்கிறாருன்னா கூப்பிடுறாரு. ஏன்னா அவருக்கு அவருடைய வியாதி குணமாகணும், அது தப்பு கிடையாது இல்லையா? அந்த வைத்தியரை கூப்பிட்டு பேசுகிறாரு, தன்னுடைய குறைகளை சொல்கிறாரு. இதுதான் பிரச்சனை, இதுக்கான தீர்வு வேணும்னு. வைத்தியரும் கொஞ்சம் கூட யோசிக்காமல், சரிங்க ஐயா, நான் மறுநாள் வரேன், வரும்போது உங்களுக்கான மருந்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. சொன்ன மாதிரி சொன்ன நேரத்துக்கு மருந்தோடு வராரு. அந்த மருந்தை கொடுக்குறாரு. ஆனால் ஒரு க நிபந்தனை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, அந்த மருந்தை சாப்பிடணுன்னா அவருக்கு வேர்க்கணும். எப்போ வேர்க்குதோ அப்போ தான் வந்து அவர் மருந்தை சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை வச்சிடுறாரு. இவரும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. ரொம்ப நேரமாக யோசித்து யோசித்து பார்க்குறாரு. மின் விசிறிகளெல்லாம் போடாமல் இருந்து பார்க்குறாரு. நிறைய போர்வைகளை போத்திக்கிட்டு உள்ளே இருக்காரு. வேர்க்கவே இல்லை. ஒரு வேளை இது குளிர்காலம், மழையெல்லாம் பெய்யுது, பனி பெய்யுது, அதனால தான் வந்து வேர்க்கலை போலன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் அவங்க மனைவி வந்து சொல்கிறாங்க, சரி இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தால் வேர்க்க போகிறது கிடையாது, நம்ம மருந்து சாப்பிட்டா தானே அது வேலை செய்யுதா செய்யலையான்னு தெரியும், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்ய சொல்கிறாங்க. அதாவது அவர் ஒரு பணக்காரர் இல்லையா, அவருக்கு நிறைய தோட்டம் துறவுகள் எல்லாம் இருக்குது. வாங்க போயிட்டு நம்மளுடைய வே அந்த வேலைகளுக்கு ஆட்கள் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்க எப்படி வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக மாட்டு வண்டியில் குதிரை வண்டியில் போனவங்க இப்போ நடந்து போயிட்டு பார்வையிட்டுட்டு வராங்க. அதுக்கப்புறமா வீட்டில் சின்ன சின்ன வேலைகளுக்கு உதவி செய்கிறாரு. அதாவது வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வாங்கிட்டு வர்றது, வீட்லேயே சின்ன தோட்டம் ஒன்று அமைக்கிறாங்க, அதுக்கு தேவையான வேலைகளெல்லாம் அவரே முன் வந்து செய்கிறாரு. இந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் அவருக்கு வேர்வை வருகிறது. இந்த வேர்வை வர நேரத்தில் அந்த வைத்தியர் கொடுத்த மருந்தை சாப்பிட்றாரு. அந்த மருந்து பாட்டிலில் இருந்த மருந்து வந்து குறைய ஆரம்பிக்குது. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்ச நாட்கள்லேயே அந்த மருந்தை சாப்பிட ஆரம்பித்த கொஞ்ச நாட்கள்லேயே அவருக்கு நிறைய மாறுதல் தெரியுது. அவருக்கு ஒரு புத் புதுவித உத்வேகம் வருது, சுறுசுறுப்பாக இருக்கார், எந்த விதமான வலிகளும் இல்லை. அவருக்கு சந்தோஷமாக இருக்குது. சரி, வலி தான் இல்லையே, நல்லாயிட்டோம், இதுக்கப்புறம் எதுக்கு அந்த மருந்து சாப்பிடணும், அந்த வைத்தியருக்கு போய் நன்றி சொல்லலான்னு நிறைய பழங்கள் பூக்கள் அப்படி வாங்கி வச்சுக்கிட்டு தட்சணையும் வச்சுட்டு கொண்டு போகிறாரு, தன்னுடைய நன்றியும் அன்பையும் சொல்கிறதுக்காக. போயிட்டு வைத்தியரை பார்க்குறாரு. பார்த்துட்டு, ஐயா நான் எத்தனையோ வைத்தியரை பார்த்துட்டேன், என்னுடைய வியாதி குணமாகலை, ஆனால் நீங்கள் கொடுத்த மருந்தில் நீங்கள் சொன்ன நாட்டில் விட சீக்கிரமாகவே என்னோடய வியாதி சரியாயிடுச்சு பாருங்கள், அதோட அன்பளிப்பு தான் இதுன்னு அந்த பரிசை கொடுக்குறாரு. உடனே அந்த வைத்தியர் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஐயா உங்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் எந்த விதமான வியாதியும் இல்லை. உடல் உழைப்பு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாததுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி சில இடர்பாடுகள்லாம் இருந்துச்சு. அது வந்ததுமே உங்களுடைய உடல் சீரான நிலைக்கு வந்துடுச்சு அப்படிங்கிறார். அப்படியா, அப்போ நீங்கள் கொடுத்த மருந்து எதுவும் செய்யலையா? உடனே அந்த மரு வைத்தியர் சொல்கிறாரு, நான் மருந்தெல்லாம் எதுவும் கொடுக்குங்களையா, நான் அதை கொடுத்தது வெல்லம் கலந்த பலகாரத்தை தான் கொடுத்தேன். பலகாரம்னு சொல்லக்கூடாது, அதுவும் ஒரு உங்கள் உடம்புக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய இனிப்புன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதும் அந்த பணக்காரருக்கு அப்போ தான் புரிஞ்சுது, எவ்வளவு தான் சொத்துக்களை சேர்த்து வச்சுருந்தாலும் நம்மளுடைய உண்மையான சொத்து அப்படிங்கிறது ஆரோக்கியம்தான். அதுக்காக நம்ம வீட்லேயே சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தால் எதுவுமே வந்துடாது இல்லையா? ஆமாம், நம்மளும் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை செய்யலாம். அது நம்ம உடலுக்கு ரொம்ப பெரிய உதவியாக. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான விஷயம். அதுக்கான முழு முக்கியத்துவத்தையும் நம்ம எல்லா தருணங்களிலும் தரணும். அதுக்காக உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறதும் முக்கியம். உடல் உழைப்பு, சின்ன சின்ன உடற்பயிற்சிகளும் அதுக்கு தகுந்த நல்ல செயல்களை செய்யும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்ம நண்பர்களே. நீங்கள் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விரைவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.